உங்க லைஃப்ல சுமை உங்களை அழுத்துதா? வாழ்க்கையின் பாரத்தை தாங்க முடியாம இருக்கிறீங்களா? இந்த நிலையில என்ன பண்ணிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? உங்களுக்கான ஒரு சூப்பரான ஐடியா சொல்றேன். வாழ்க்கையின் சுமை உங்களை அழுத்திக்கிற வேளையில இன்னைக்கு திருப்பாடல் நமக்கு பதிலாக அமைகிறது. ஆண்டவருக்கு நன்றி செலுத்திருங்க. என்னது, வாழ்க்கை சுமைய தாங்கிக்க முடியாத சூழ்நிலையில ஆண்டவருக்கு நன்றியை செலுத்துறதா? என்னது விளையாட்டுத்தனமா இருக்குது இல்லையா? அம்மா, மகளுக்கு திருமணம் எல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருந்தேன். திடீர்னு பார்த்தா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேணான்ட்டாங்க. இந்த சுமையான நிலையில ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவதா? ஆமா, நன்றி சொல்லுங்க. யாருக்கு தெரியும், அந்த திருமணம் நல்லபடியாக அமைந்திருந்தால் ஒரு வேளை அந்த திருமணத்திற்கு அப்புறமாக உங்களது மகளின் வாழ்க்கை மோசமாக கூட போயிருக்கலாம் இல்லையா? சரி, அது வேணா ஓகே அப்படின்னு சொல்லிக்கலாம். அப்போ எங்க சூழ்நிலையில இந்த கடனை அடைக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த வேளையில திடீர்னு பார்த்தா யாரோ ஒரு நல்ல மனுஷன் உதவி செய்யறதா முன் வந்தார். அவரு எங்களுக்கு பணம் கொடுப்பதாக இருந்த நாளுக்கு முந்தின நாள் திடீர்னு மாரடைப்புல இறந்துட்டாரு. இந்த மோசமான சூழ்நிலையில ஆண்டவருக்கு நன்றி செலுத்துறதா? ஆமா, நன்றி செலுத்துங்க. ஏன் தெரியுமா? அவர் அந்த பணத்தை கொடுத்திருந்தா ஒரு வேளை உங்க பிரச்சனை அந்த வேளைக்கு தீர்ந்திருக்கலாம். அவர்கிட்ட இருந்து நீங்க பணத்தை இனாமாக பெற்றிருந்தாலும் கூட அதற்கு அப்புறமாக அந்த பணத்தின் மூலமாக என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அல்லது வந்திருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது இல்லையா? ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும், அதிலும் மிகவும் மோசமான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட, சுமையான சூழ்நிலையாக இருந்தாலும் கூட, திருமணமாகி இத்தனை வருஷ காலமாச்சுது, குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு அடுத்தவர்கள் உங்களை பத்தி சாடமாடையாக பேசுகிறார்களா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. வெளிநாட்டு பயணம் அடுத்தவங்களுக்கு எல்லாம் கைகொடி வந்துருச்சுது, ஆனா வருஷக்கணக்காக உங்களுக்கு கைகொடி வரலையா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. நீங்க நம்புறவங்க உங்களை கால்வாரி விட்டாங்களா? ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்களேன்னு தெரியுமா? உங்க லைஃப்ல எவை எவை எல்லாம் எப்படி எப்படி நடந்தாலும் அவை உங்களுக்கு தெரியாததாக இருந்தாலும், நீங்க எதிர்பார்க்காததாக இருந்தாலும், ஆண்டவர் அவற்றை எல்லாம் எதிர்பார்த்ததுதான். எதற்கு தெரியுமா அனுமதித்திருக்கிறார்? எதற்கு அப்படின்னு சொன்னா, இவற்றையெல்லாம் அனுமதித்தால் தான் உங்களது வாழ்க்கை இன்னைக்கு இருக்கும் நிலையிலும் பார்க்க ஆசிரின் சிகரங்களுக்கு உயர்த்தப்படும் என்பதற்காக. அதை மாத்திரம் மனதில் பதித்துக் கொள்வீர்களாக இருந்தால் எந்த ஒரு சுமையையும் உங்களால் சுலபமாக எடுத்துக்கொள்ள முடியும். எந்த விதமான சுமையின் சூழ்நிலையிலும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த முடியும். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். வாழ்க்கையில் மகிழ்வென்னும் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக் கொள்வீர்கள். ஆமென்.